வணக்கம். ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு இருபத்தி அஞ்சு வருஷம் எடுத்துக்கிட்டாராம். ஆனா அவர் எழுதின அந்த புத்தகம் நூத்தி ஐம்பத்தி எட்டு வருடங்கள் கழிச்சும் இன்னிக்கும் நிலைச்சிருக்கான், இனியும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை பத்தியும் அந்த புத்தகத்தை எழுதினவர் பத்தியும் தான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. யார் அவர் தெரியுமா? மூலதனம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதின நம்மளுடைய மாமேதை காரல் மார்க்ஸ் தான். காரல் மார்க்ஸ் பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இருந்தாலும் அவரை பத்தி இந்த குட்டி பிள்ளைங்க உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக அத்தை ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. காரல் மார்க்ஸ் என்ன செய்வாராம், நல்லா வாசிப்பாராம், சிறந்த வாசிப்பாளராம். ஏன்னா அவர் இருபத்தி அஞ்சு வருஷம் ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ஏன் இவ்வளோ டைம் எடுத்துட்டாரு அப்படின்னா, அந்த புத்தகம் எழுதுறதுக்காக அவர் நிறைய புத்தகங்களை வாசிச்சாராம். லண்டன்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்துல அவருடைய புகைப்படம் வச்சிருக்காங்க. அப்புறம் அம்பேத்கரோட படம் வச்சிருப்பாங்கன்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஆமா, அந்த நூலகத்துல இருக்கிற அதிக புத்தகங்களை வாசிச்சு அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சு வருடம் டைம் எடுத்து இந்த மூலதனம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அவர் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த உலகம் தோன்றுனதுல இருந்து ஆஹ் எல்லா மாறுபாடுகள் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்குல்ல, அதெல்லாம் எப்படி ஏற்பட்டுச்சு? மனிதனுடைய உழைப்பு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை. இந்த உழைப்பை எப்படி முதலாளிகள் தொழிலாளிகளிடமிருந்து சுரண்டுறாங்க, தொழிலாளிகள் எப்படி அவர்களுக்கான உரிமைகளுக்காக போராடணும் அப்படிங்கிறத பத்திலாம் இந்த மூலதனம் புத்தகத்துல அழகா காரல் மார்க்ஸ் எழுதியிருக்காரு. அவர் வாழ்ந்த நாட்டுல இருந்து அவரை வந்து நாடு கடத்தப்பட்டாரு. அப்புறம் அவருக்கு நிறைய கஷ்டங்கள்லாம் வந்தது. சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டாரு. அவருடைய குழந்தைகளுக்கு பால் வாங்கி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. தன்னுடைய வீட்டோட பொருளாதார நிலை சரியில்லாத போதும் கூட உலக மக்களுக்காக, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்காக உலக பொருளாதாரத்தை பத்தி அவர் எழுதின இந்த புத்தகம் ரொம்ப அவசியமானது, அத்தியாவசியமானது. ஏன்னா இன்னைக்கும் தொழிலாளர்களுக்கான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கு. தொழிலாளர்களினுடைய பிரச்சனைகள் இருக்கும் வரை மார்க்ஸ் நம்மிடம் வாழ்ந்து கொண்டே தான் இருப்பார். இன்னும் இது போல நிறைய புத்தகம் மார்க்ஸ் பத்தி, அவருடைய வாழ்க்கை வரலாறு பத்தி பேசக்கூடிய புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கு. அதையும் நீங்க வாசிக்கணும். தேடி பிடிச்சு அவரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அன்பும் நன்றி.